இன்றைக்கி நம்ம சேனலில் ரொம்ப சிம்பிளான ஈஸியான sponge cake, chocolate cake, plum cake recipe சிம்பிளாகவும் ஈஸியாகவும் டேஸ்ட்டாகவும் குயிக்காகவும் எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். வீடியோ வாங்க.
ஈஸியான ஸ்பாஞ்ச் cakerecipe தான் பார்க்க போகிறோம். ரொம்ப ஈஸியாகவும் இருக்கும், ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும். சிம்பிளாக பண்ணிடலாம். நம்ம பேக்கரியில் வாங்குகிற ஸ்பாஞ்ச் cakerecipe போல் இருக்கும். அதை விரும்புகிறவங்க கண்டிப்பாக இதை ட்ரை பண்ணலாம். ரொம்பவே சூப்பராக இருக்கும். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். 4 முட்டை எடுத்துக்கலாம். ஈரம் இல்லாத ஒரு பவுலில் ரூம் டெம்பரேச்சரில் உள்ள 4 முட்டை எடுத்துக்கோங்க. ஃப்ரிட்ஜில் உடனே நம்ம எடுத்தால் ரொம்ப கூலிங்காக இருக்கும். 4 முட்டையும் நல்லா பீட் பண்ணிக்கலாம். ஒரு 3-4 நிமிஷம் நல்லா பீட் பண்ணி நுர பொங்க எடுத்துக்கோங்க. இதுக்கப்புறமா பவுடர் பண்ண சுகர் 2 கப் அளவு எடுத்துக்கலாம். நல்லா நைஸாக பவுடர் பண்ண சுகர் சேர்த்துக்கோங்க. சுகர் அப்படியே சேர்த்திங்கன்னா கேக் வந்து நல்லா ஃப்ளஃபியாக வராது. இப்போ இதையும் ஒரு டைம் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். சுகரும் முட்டையும் நல்லா கரைஞ்சி வரட்டும். இதுக்கப்புறமா பைனாப்பிள் எசன்ஸ் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். இதோட 2 கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். 1 ஸ்பூன் அளவு பேக்கிங் பவுடர் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது எல்லாத்தையும் நல்லா ஈவனாக மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். அவ்வளோதான். இதை மிக்ஸ் பண்ணதுக்கப்புறம் நம்ம கேக்குக்கான மாவு தயாராகிரும். ரொம்ப சிம்பிளாகவே ரெடி பண்ணியாச்சு மாவு. நெக்ஸ்ட்டு 1/4 லிட்டர் அளவு பால், தண்ணி ஊற்றாத பாலை ஒரு பாத்திரத்தில் சேர்த்து 100 கிராம் அளவு பட்டர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லா சூடுபடுத்திக்கோங்க. இது வந்து சூடாக தான் நம்ம கேக்கில் வந்து சேர்க்கணும், அதுக்காக தான். சூடுபடுத்தினதுக்கப்புறமா இந்த மிக்ஸை வந்து இதில் சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு ஈவனாக இந்த மாவு வந்து நம்ம மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். பட்டர் சேர்த்தா தான் ஃப்ளேவர் ரொம்ப நல்லாயிருக்கும். ஒருவேளை 50 கிராம் உங்கள்கிட்ட பட்டர் இருந்ததுன்னா 50 கிராம் ஆயில் கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். ஈவனாக நல்லா மிக்ஸ் பண்ணிடுங்க. சூடாகவே இருக்கட்டும் பால். அந்த ஸ்டேஜ்லேயே நீங்கள் சேர்த்துக்கலாம். ஆறுன பால் சேர்க்க தேவையில்லை. இப்போ மிக்ஸ் பண்ணிடலாம். அவ்வளோதான், கேக்குக்கான மாவு முழுமையாக தயாராகிடுச்சு. இப்போ நம்ம பேக் பண்ணலாம். ஒரு ட்ரேயில் உள்ள பட்டர் பேப்பர் வச்சு நல்லா க்ரீஸ் பண்ணியாச்சு. இப்போ கேக் மாவை இதில் சேர்த்துடலாம். இது கிட்டத்தட்ட 3/4 கேஜிக்கு மேலே வரும் இந்த கேக்கு நம்ம செஞ்சதுக்கப்புறம் வெயிட் போட்டால். நல்லா இப்படி லம்பெல்லாம் தட்டி விட்டுக்கோங்க.
அவ்வளோதான், மாவு ரெடி ஆயிடுச்சு. இப்போ வந்து நம்ம பேன்லேயும் இதை வைக்கலாம், ஓவன்லேயும் வைக்கலாம். பேனில் வச்சிங்கன்னா இந்த மாதிரி ஒரு அடிகனமான பேனாக எடுத்துகிட்டு உள்ளே வந்து மணல் இல்லைன்னா உப்பு சேர்த்துக்கோங்க, கல்லுப்பு. அதுக்கு மேலே இந்த மாதிரி ஒரு ஸ்டாண்டு வச்சு இந்த மாதிரி நம்ம கேக் மிக்ஸ் அதில் வச்சு லோ ஃப்ளேமில் 1 மணி நேரம் வைக்கணும். ஆனால் அதுக்கு முன்னாடி 10 நிமிஷம் நீங்கள் ப்ரீஹீட் பண்ணிட்டு தான் இந்த கேக் வைக்கணும். அப்போ தான் நல்லா உங்களுக்கு வந்து பஞ்சு போல் வரும் சாஃப்டாக. ப்ரீஹீட் பண்ணிவிட்டு வைங்க, ஓவனாக இருந்தாலும் சரி பேனாக இருந்தாலும் சரி. அதேமாதிரி பேனும் 10 நிமிஷம் 175 டிகிரியில் ப்ரீஹீட் பண்ணிவிட்டு 50 மினிட்ஸ் வைக்கணும். ப்ரீஹீட் பண்ணியாச்சு. இப்போது 175 வச்சுட்டு 50 மினிட்ஸ்க்கு வைங்க. கிட்டத்தட்ட 1 மணி நேரம் ஆகும் இது ரெடியாக. இப்போ நல்லா கம்ப்ளீட்டாக நம்ம 1 மணி நேரம் ஆனதுக்கப்புறம், நல்லா ஆறுனதுக்கப்புறம் தான் நம்ம வந்து கேக்கை வந்து ட்ரேலேருந்து எடுத்து கட் பண்ணணும். இப்போ நல்லா ஆறிடுச்சு. சைடில் மட்டும் அழகாக எடுத்து விட்டுட்டு நம்ம அழகாக டேன் பண்ணி எடுத்துடலாம். பட்டர் பேப்பர் வச்சனால கொஞ்சம் கூட ஒட்டாது, அழகாகவே வந்துடும்.
சாக்லேட் cakerecipe சிம்பிளாக நம்ம வீட்டிலே எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். பேக்கரியில் வாங்குகிற கேக் மாதிரி நல்லாவே டேஸ்ட்டாகவும் ஸ்பாஞ்சாகவும் இருக்கும். குயிக்காக பண்ணிடலாம். எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம் வாங்க. 1 கப் அளவு சுகரை மிக்சி ஜாரில் சேர்த்து நல்லா ஃபைன் பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். பவுடராக அரைச்சி எடுத்தால் மட்டும்தான் கேக் நல்லா ஸ்பாஞ்சாக வரும். இல்லைன்னா சுகர் வந்து மெல்ட் ஆன மாதிரி ஸ்பாஞ்சாக விடாது கேக்கை. இப்போ மிக்சி ஜாரில் நல்லா பவுடராக அரைச்சி எடுத்துக்கலாம். இப்போ 4 முட்டை எடுத்துக்கலாம். இது ஒரு அகலமான பவுலில் சேர்த்துக்கோங்க. இதோட ஃப்ளேவருக்காக கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் சேர்த்துக்கலாம். இப்போ நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சுகர் பவுடரை இதோட சேர்த்துடலாம். ஒரு பீட்டர் இருந்தால் ஒரு 3-4 நிமிஷம் நல்லா இதை பீட் பண்ணி எடுத்துக்கலாம். பீட்டர் இல்லைன்னா நீங்கள் மிக்சி ஜாரில் போட்டு நல்லா அடித்து எடுத்துக்கோங்க. இந்த மாதிரி நல்லா பீட் பண்ணியாச்சு. 3 ஸ்பூன் அளவு நல்லா பெரிய ஸ்பூனில் தாராளமாக நெய் சேர்த்துக்கோங்க. அரை கப் அளவு மைதா மாவு சேர்த்துக்கலாம். சாக்லேட் பவுடர், கொக்கோ பவுடர் வந்து 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். 3 டேபிள் ஸ்பூன் அளவு.
பேக்கிங் பவுடர் அரை ஸ்பூன் அளவு சேர்த்துக்கலாம். பேக்கிங் சோடா 1/4 ஸ்பூன் அளவு. இப்போ இது எல்லாத்தையும் திரும்ப நம்ம பீட் பண்ணிக்கலாம். நல்லா மிக்ஸ் ஆகிற மாதிரி பீட் பண்ணிக்கோங்க, ஈவனாக வர்ற மாதிரி. இதே தான் நீங்கள் பீட்டர் இல்லைன்னா மிக்ஸி ஜாரில் எல்லாத்தையும் சேர்த்து ஒன்றா அடிச்சுக்கோங்க. இதோட 1/4 கப் அளவு தண்ணி ஊற்றாமல் காய்ச்சின பால், அப்படி இல்லைன்னா பச்சை பால் சேர்த்தாலும் ஓகே தான். பால் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நம்ம கையிலே நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம் ஒரே ஈவனாக. அவ்வளோதான், சிம்பிளாக நம்ம வந்து கேக்குக்கு ரெடியான மாவு வந்து இப்போ ரெடி பண்ணியாச்சு. 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கலாம். 170 டிகிரியில் 10 நிமிஷம் ப்ரீஹீட் பண்ணிக்கோங்க. ப்ரீஹீட் பண்ணி வச்சாதான் கேக் நல்லா ஸ்பாஞ்சாக வரும். இப்போ ஒரு கேக் மோல்டில் உள்ளே வந்து நம்ம பட்டர் தடவிக்கலாம், இல்லைனா நெய் தடவிக்கோங்க. பட்டர் பேப்பர் வச்சா நல்லா ஒட்டாமல் வரும். இப்போ நம்ம பட்டர் பேப்பர் இதுக்கு தகுந்த மாதிரி வச்சுக்கலாம். பட்டர் பேப்பர் இல்லைனாலும் வைக்கலாம், கொஞ்சம் அதிகமாக ஒட்டும், அதுக்காக தான். பேப்பர் வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க மிக்ஸை வந்து நம்ம இதில் சேர்த்துடலாம். இப்போது மாவு சூப்பராக ரெடி ஆயிடுச்சு, சேர்த்துடலாம். சேர்த்துட்டு கட்டியெல்லாம் இல்லாமல் நல்லா ஒரு 2-3 தடவை தட்டி விட்டுருங்க, பபுள்ஸ் இல்லாமல். இப்போ ஓவனில் நம்ம வச்சுட்டு 30லேருந்து 35 மினிட்ஸ் வச்சுக்கலாம் 170 டிகிரியில். அவ்வளோதான், வச்சாச்சு. 170யில் 35 வச்சுருக்கேன். இப்போ நல்லா ரெடியானதுக்கப்புறம் நம்ம எடுத்துடலாம். கம்ப்ளீட்டாக இதை ஆறுனதுக்கப்புறம் ஒட்டாமல் அழகாக வந்துடும். அதனால் நம்ம வந்து ரூம் டெம்பரேச்சருக்கு ஆற விட்டுடலாம். நல்லா வெந்து வந்துருச்சு. இப்போ ஆறிடுச்சு. சைடில் மட்டும் நைஃபை விட்டு எடுத்து விட்டுடலாம். எடுத்து விட்டு டேர்ன் பண்ணோன்னா நம்மளுக்கு பட்டர் பேப்பர் வச்சுருக்கனால ஒட்டாமல் அழகாகவே வந்துடும். பர்த்டே கேக் கூட இதை வச்சு நம்ம டிசைன் பண்ணலாம். அவ்வளோதான், நல்லா ஒட்டாமல் அழகாக நல்லா ஸ்பாஞ்சாக வந்துருச்சு. நம்ம கடையில் வாங்குற மாதிரி டேஸ்ட்டாகவும் இருந்தது. சிம்பிளான இன்க்ரீடியன்ஸை வச்சு ஹெல்த்தியாகவும் நம்ம ரெடி பண்ணியாச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணுங்கள், கண்டிப்பாக உங்களுக்கும் பிடிக்கும்.
ப்ளம் cakerecipe எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நான் இதில் வந்து உங்களுக்கு ஒவ்வொரு ஸ்டெப்பாக சொல்லித்தரேன். ஸோ கன்ஃபியூசன் இல்லாமல் ஈஸியாக செய்கிறதுக்கு வசதியாக இருக்கும். அதனால் இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்க்கலாம். நல்ல ஸ்டெப் வந்து நம்ம நட்ஸ் எல்லாம் எடுத்துக்கலாம். 1/4 கப் அளவு டூட்டி ஃப்ரூட்டி எடுத்திருக்கேன்.
1/4 கப் அளவு கருப்பு திராட்சை, இது சீட்லெஸ்ஸாக இருந்தால் நல்லாயிருக்கும். 2 டேபிள் ஸ்பூன் அளவு காஞ்ச மஞ்சள் திராட்சை, 1/4 கப் அளவு வால்நட்டு, 1/4 கப் அளவு முந்திரி பருப்பு, 1/4 கப் அளவு பாதாம் பருப்பு, 1/4 கப் அளவு செரி பழம். செரி பழம் பாதாம் பருப்புலாம் உங்களுக்கு தேவைன்னா நீங்கள் அதை 1 2ஆக கட் பண்ணிக்கோங்க. பேரிச்சம்பழம் 4-5 சின்னதாக கட் பண்ணி நம்ம இந்த மாதிரி போட்டுடலாம் அதையும். இப்போ நெக்ஸ்ட்டு 1/4 கப் அளவு சுகர் ஒரு பேனில் சேர்த்துக்கோங்க. தண்ணிலாம் சேர்க்க தேவையில்லை, அது மெல்ட் ஆகி அப்படியே கேரமல் மாதிரி ஆயிரும். ரொம்ப கருகிடக்கூடாது. லைட்டாக கலர் வந்தோன்னே நம்ம இதில் ஒரு 1/2 கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். ஒருவேளை உங்களுக்கு ரொம்ப அகலமான பாத்திரத்தில் ஒவ்வொரு சமயம் சுகர் வந்து கேரமல்ஸ் ஆகாது. இப்போ அரை கப் அளவு தண்ணி சேர்த்துக்கலாம். சேர்த்தோன்னா கொஞ்சம் கெட்டியாக தான் இருக்கும், ஆனால் அது சூடேறி மெல்ட் ஆயிரும் எல்லாமே. அதனால் பயப்பட வேண்டாம். அதுக்கப்புறம் நம்ம எடுத்து வச்சுருக்க இந்த நட்ஸ் எல்லாத்தையுமே சேர்த்துடலாம். இதை நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க. ஒரு 7 நிமிஷம் நார்மலான ஃப்ளேமில் இதில் கொதித்து வரட்டும். இதுக்கிடையில் நம்ம சுகர் வந்து கிரைண்ட் பண்ணி எடுத்து வச்சுக்கலாம். 2 பட்டை, கிராம்பு 4, ஏலக்காய் 4, இது எல்லாத்தையும் ஒரு மிக்சி ஜாரில் சேர்த்துக்கலாம். கொஞ்சமாக நான் சுக்கு பவுடர் இருக்கிறனால சேர்க்குறேன், ஆப்ஷனல் தான். அரை கப் அளவு சுகர் சேர்த்துக்கலாம். இது எல்லாத்தையும் நல்லா பவுடர் பண்ணிடலாம். இந்த மாதிரி பவுடர் பண்ணி தான் சேர்க்கணும். இப்போ 7 நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு நம்ம கம்ப்ளீட்டாக இதை ஆற வச்சிடலாம். இதுதான் ஃபஸ்ட்டு ஸ்டெப்பு. 100 கிராம் அளவு பட்டர் ரூம் டெம்பரேச்சரில் எடுத்துக்கணும் இதை, அதான் முக்கியம். ஃப்ரிட்ஜில் வச்சு எடுத்திங்கன்னா பீட் பண்ண முடியாது. ஒரு பீட்டரில் பீட் பண்ணிடலாம். ஒரு 2 நிமிஷம் நல்லா இந்த மாதிரி பீட் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் நம்ம அரைச்சி எடுத்து வச்சுருக்க சுகரையும் இதில் சேர்த்துட்டு அதோட 2 முட்டை சேர்த்துக்கலாம். இதையும் சேர்த்துட்டு நம்ம பீட் பண்ணிக்கலாம். ஃபைனலாக இதில் கொஞ்சமாக வெண்ணிலா எசன்ஸ் மட்டும் சேர்த்துட்டு நம்ம திரும்பி பீட் பண்ணி மிக்சர் ரெடி பண்ணிடலாம். இப்போ செகண்ட் ஸ்டெப்பு முடிஞ்சிருச்சு. நெக்ஸ்ட்டு நம்ம ஆற வச்சு எடுத்து வச்சுருக்க நட்ஸு இதோட நம்ம ரெடி பண்ண பட்டர் எக் மிக்ஸ் இருக்குல்ல, அதையும் நம்ம இதில் சேர்த்து ஒன்றா மிக்ஸ் பண்ணிடலாம். இதோட நம்ம ரெண்டாவது ஸ்டெப் முடிஞ்சிச்சு. மூணாவது என்னன்னு பார்த்தீங்கன்னா மைதா மாவு 1 கப் அளவு, பேக்கிங் சோடா அரை ஸ்பூன் அளவு, பேக்கிங் பவுடர் ஒரு ஸ்பூன் அளவு. இதெல்லாம் சேர்த்துட்டு நம்ம தண்ணியெல்லாம் சேர்க்கக்கூடாது, அதுவே கரெக்டாக இருக்கும் மிக்ஸ் பண்ணால். இதுதான் மூணாவது ஸ்டெப்பு. இதோட கேக்குக்கான மாவு நம்மளுக்கு ரெடி ஆயிரும். அடுத்து நம்ம கேக் வந்து பேக் பண்ணுறது மட்டும்தான். நம்ம பேக்கிங் சோடாலாம் போட்டிருக்கனால ஈவனாக மிக்ஸ் ஆகிற வரைக்கும் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுடலாம். மைதா மாவெல்லாம் கெட்டியாக இருந்ததா நீங்கள் சலிச்சிட்டு சேர்த்துக்கோங்க. நான் சலிச்சிட்டேன் ஆல்ரெடி. இப்போ ஒரு மோல்டில் லைட்டாக கீ தடவிக்கோங்க. பெட்டர் வந்து நீங்கள் பட்டர் பேப்பர் வச்சுட்டா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வரும். நெய் தடவியாச்சு. அதில் லைட்டாக ஒட்டாமல் வர்றதுக்காக மைதா மாவு தடவிக்கலாம். இப்படி ரோல் பண்ணிங்கன்னா செட் ஆயிரும். இப்போ நம்ம எடுத்து வச்சுருக்க கேக் மிக்ஸை இதோட சேர்த்துடலாம். இது வந்து நம்ம ஓவனில் செய்கிறதுனாலும் செய்யலாம், இல்லை நார்மலாக பேனில் செய்கிறதுனாலும் கேஸ் ஸ்டவ்வில் செய்யலாம். இப்போ மாவெல்லாம் சேர்த்துட்டு ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுருங்க. ஈவனாக ஸ்ப்ரெட் பண்ணதுக்கப்புறமா லைட்டாக தட்டி விட்டுருங்க. அப்போ பபுள்ஸ்லாம் இருந்தால் நல்லா செட் ஆயிரும். இப்போ இதை நம்ம பேக் பண்ணலாம். டெக்கரேஷனுக்காக லைட்டாக மேலே நட்ஸ் இதெல்லாம் வந்து லைட்டாக நான் வந்து இந்த மாதிரி செட் பண்ணிக்கலாம். நம்மளோட இஷ்டம் தான் இது. நம்ம கேஸ் ஸ்டவ்வில் செய்கிறதா இருந்தால் ஒரு அகலமான பேன் எடுத்துக்கலாம். அதுக்குள்ளே ஒரு ஸ்டாண்டு வச்சுட்டு நம்ம ரெடி பண்ணி வச்சுருக்க கேக் மிக்ஸ் அதில் வச்சுட்டு வெளியே போகக்கூடாது, ஸ்டீம் வந்து வெளியே போகாத மாதிரி ஒரு மூடி போட்டுடலாம். ஓவனில் வைக்கிறதா இருந்தால் 180 degree 10 minutes pre heat பண்ணிவிட்டு அதில் வச்சுட்டு 50 மினிட்ஸ் வைக்கணும். அந்த மாதிரி வச்சு ரெடி ஆயிரும். கேஸ் ஸ்டவ்வில் வச்சாலும் கிட்டத்தட்ட ஒரு மணி நேரம் ஆகும். இப்போ ரெடி ஆயிடுச்சு. நம்ம ஒரு கத்தியை உள்ளே விட்டு பார்த்தோன்னா ஒட்டாமல் வரும். ஒரு ஸ்டிக் வச்சு பார்த்தீங்கன்னா ஒட்டாமல் வந்துச்சுன்னா கேக் ரெடி ஆயிடுச்சு. இது கம்ப்ளீட்டாக ஆறட்டும். ஆறினதுக்கப்புறம் ஈஸியாக நம்ம எடுத்துடலாம். நம்ம பட்டர் பேப்பர் போட்டிருந்தோன்னா கொஞ்சம் கூட ஒட்டாமல் வந்திருக்கும். அவ்வளோதான், சூப்பரான Christmas cake plum cake ready ஆயிடுச்சு. நீங்களும் இதை ட்ரை பண்ணி பாருங்கள். இது ரொம்ப டேஸ்ட்டாகவும் இருக்கும், நல்லா ஹெல்த்தியாகவும் இருக்கும், சாஃப்டாகவும் இருக்கும். நீங்கள் ஒரு டைமாவது ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த நட்ஸ்லாம் உங்ககிட்ட இல்லைனாலும் வேறு வகையான நட்ஸ்லேயே நீங்கள் ட்ரை பண்ணலாம். இதுதான் சேர்க்கணுன்றது கிடையாது. நீங்கள் கண்டிப்பாக ஒரு டைமாவது ட்ரை பண்ணிங்க, திரும்பி திரும்பி செய்வீங்க. அந்த அளவுக்கு டேஸ்ட்டுக்கு வந்து நான் கேரண்டி. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காமல் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்க்கும் ஷேர் பண்ணுங்கள். Thank you.